வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அந்த சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது எங்களுடைய சொத்து பத்திரம் ஒரிஜினல் காணாமல் போச்சு. அந்த ஒரிஜினல் பத்திரம் இல்லாமல் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக நாங்கள் பதிவு பண்ணி பிறருக்கு அந்த சொத்தை விற்க முடியுமா அப்படிங்கிறதான் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது அவருடைய சொத்து பத்திரம் காணாமல் போச்சு. அந்த சொத்து பத்திரத்துக்கு இணையான அதோடைய நகல் ஆவணத்தை மட்டும் வைத்து நாங்கள் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அந்த சொத்தை பிறருக்கு விற்க முடியுமா அப்படிங்கிறதான் அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அதற்கான உங்களுடைய பதில் என்ன? இந்திய பதிவு சட்டம் 1908 பிரிவு 55 ஏயின் படி எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத ஒரு அசையா சொத்துடைய அசல் ஆவணங்கள் இருந்தால் மட்டும்தான் அதை சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி பிறருக்கு பரிமாற்றங்களை செய்ய முடியும் அப்படிங்கிறதான் அந்த சட்ட விதி சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து. ஆனால் இப்போ நம்ம பார்த்த இந்த சட்ட விதிக்கு எதிராக ஒரு அசையா சொத்துடைய அசல் ஆவணங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால காணாமல் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அசல் ஆவணத்திற்கு இணையான அந்த சொத்துடைய நகல் ஆவணத்தை மட்டும் வைத்து சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் இனிமேல் பத்திரங்களை பிறருக்கு பரிமாற்றம் செய்து கொள்ள முடியும் என்று நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றமும் நமது உயர்நீதிமன்றமும் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்புடைய நகல் காப்பியை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுது அப்படின்னா அதை போயிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பை இன்னும் நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத ஒரு அசையா சொத்தை பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கியிருக்காரு. அந்த ஏ என்பவருடைய ஒரிஜினல் பத்திரம் ஏதோ ஒரு காரணத்தினால காணாமல் போயிருந்தாலும் சரி, அல்லது வேண்டுமென்றே பிறரால் அந்த பத்திரம் மறைக்கப்பட்டு இருந்தாலும் சரி, அல்லது கடனுக்காக அந்த பத்திரம் அடகு வைக்கப்பட்டிருந்து தற்போது அந்த பத்திரத்தை வாங்கியவர் தர மறுத்தாலும் சரி, இந்தந்த சூழ்நிலைகளில் ஒரிஜினல் பத்திரம் இல்லாட்டியும் கூட அந்த ஒரிஜினல் பத்திரத்திற்கு இணையான அதனுடைய நகல் ஆவணத்தை மட்டும் வைத்து சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் இனிமேல் பத்திரங்களை பிறருக்கு பரிமாற்றம் செய்து கொள்ளலாம் என்று தான் அந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இது போன்ற இன்னொரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.